ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருகனுடைய விசேஷ நேரத்தில் இது அதிகமாகவே செய்வாங்க. கந்தனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது kandarappam. இந்த kandarappam எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நானூறு பச்சரிசி, இது கூட உளுந்து நூறு சேர்த்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சிடலாம். நீங்கள் அளவுகளை கம்மியாக செய்யணும்னா இரநூறு பச்சரிசியும் ஐம்பது உளுந்தும் போதுமானது. அரிசியும் உளுந்தையும் நல்லா கழுவியாச்சு. இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். ஒரு மணி நேரத்துக்கு ஊறினா போதும். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசியும் உளுந்து நல்லா உடையுது. இது கரெக்டான அளவு கிரைண்டரில் போட்டு ஆட்டிடலாம். அரிசியும் உளுந்தையும் கிரைண்டரில் போடுறப்ப தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம தான் நம்ம அரைக்க போகிறோம். நானூறு அரிசிக்கு கால் கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் கிலோ வெல்லம் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூவும் பாதி மூடி துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட நாலு ஏலக்காய் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடலாம். அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிடணும். டேஸ்ட்டுக்காக ஒரு துளி உப்பு சேர்த்து கலந்து விட்ருங்க. மாவோட அளவு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கணும். தண்ணியாக இருந்தால் எண்ணெய் குடிக்கும். கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து ஒரே இடத்துல ரவுண்ட் ஷேப் வர்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. தீயை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அப்போ தான் நல்லா வெந்து மேலே எலும்பி வரும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்குருவோம். பபுள்ஸ் அடங்கின உடனே கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிட்டு எடுத்து வச்சுக்கலாம். kandarappam அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது Traditionalsweet. கந்தனுக்கு பிடிச்ச அப்பம் kandarappam. நான் சொன்ன அளவுகள் படி ட்ரை பண்ணி பாருங்கள். பஞ்சு போல் சாஃப்டாக வரும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் வந்திருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.